Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வசனம் லேவியராகமம் 26:9. நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடே என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். ஹல்லேலூயா. நம்முடைய தேவர்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து அற்புதங்களை செய்வதற்காக ஆண்டவருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. எப்பொழுது என் பிள்ளை எனக்கு முதலிடம் கொடுத்து என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என்னை விசுவாசித்து என் அண்டை வந்து சேருவான், நான் அவனை ஆசீர்வதிக்கணும், அவன் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யணும் என்று சொல்லி ஆண்டவருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்கள் மேல் ஆண்டவர் நோக்கமாயிருந்து தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற தேவன், அவர் தாம் சொன்ன உடன்படிக்கையை நினைத்து ஆசீர்வதிக்கிற தேவன், உங்களை மறவாமல் நினைத்து ஆசீர்வதிக்கிற தேவன், உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ணி உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்காதீங்க. அன்றைக்கு கர்த்தர் ஆபிரகாமோடு கூட பேசி, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன், உன்னை பெரிய ஜாதியாக சொல்லி அழைத்த பொழுது அவனிடம் ஒன்றுமே இல்லை, அவனுக்கு சந்ததியும் இல்லை. ஆனாலும் அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை விசுவாசித்து ஆண்டவருக்கு முன்பாக உண்மையோடு உத்தமத்தோடு நடந்தபடியினால கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்கின்படியே அவனை ஆசீர்வதித்தார். செல்வ சீமானாய் மாற்றினார். சந்ததிகளையும் கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் சொல்லலாம், என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் ஒரு சின்ன குடும்பத்தை சார்ந்தவன், நான் ரொம்ப எளிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் ஊழியம் சிறியது, என் வருமானம் சிறியது என்று கிதியோனை போல நீங்கள் சொல்றீங்களா? ஆண்டவருடைய கண்கள் கிதியோன் மேலதான் நோக்கமாக இருந்தது. அவனை கர்த்தர் பராக்கிரமசாலி என்று சொல்லி அழைத்து அவனை கர்த்தர் திடப்படுத்தி பலப்படுத்தி அவனை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியரின் கைகளுக்கு தப்புவித்து ரட்சித்து அவன் வாழ்க்கையையும் உயர்த்தி பெருக பண்ணினார். அதே தேவன் உங்களையும் உயர்த்த வல்லவர். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துவார். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் எண்ணி முடியாத அதிசயங்களையும் பெரிய காரியங்களையும் செய்து அற்புதங்களை பெருக பண்ணி ஆசீர்வதிப்பார். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்து உங்களை கர்த்தர் எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்கும்படியாக ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு சொன்ன உடன்படிக்கையை உங்கள் வாழ்க்கையிலும் நினைத்து உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை எல்லா ஆசீர்வாதத்திலும் பெருக பண்ணி மகிமையாய் வாழ ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அற்புதமாய் நடத்துவார். சப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் வேதனையோடு மனதில் கஷ்டத்தோடு எனக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, என் திருமணம் தடையாக இருக்குது, எனக்கு படிப்பு வர மாட்டுக்கு, என்னுடைய அடிப்படை தேவைகளுக்கான வசதிகளே இல்லை, என் குடும்பத்தில் தரித்திரம் வறுமை என்று நினைத்து அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்களோ, இன்றைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதங்களை பெருக பண்ணி அதிசயங்களை செய்து அவர்களை ஆசீர்வதியும். முடிவு வரை உம்மை விசுவாசித்து உம்மையே சார்ந்து உமக்கு கீழ்ப்படிந்து வாழ கிருபை செய்து ஒவ்வொரு நாளும் அற்புதமான ஆச்சரியமான அதிசயமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமேன். God bless.
நினைப்பதற்கும் நான் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம்.